கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் இருபத்தி இரண்டு. மலையக நண்பர்கள்.
செம்பியனின் துரோகம் ஆதவனின் இதயத்தில் ஒரு விஷ அம்பை போல தைத்திருந்தது. ஆனால் அந்த வலியையும் சோகத்தையும் அசை போட அவனுக்கு நேரமில்லை. அவன் உயிர் இப்போது அவன் வேகத்தில்தான் இருந்தது. நாகசேனனின் வீரர்கள் பிடியுங்கள், கொல்லுங்கள் என்ற கூச்சலுடன் அவனை துரத்தினர். ஆதவன் ஒரு காயம்பட்ட புலியைப் போல கடாரத்தின் அடர்ந்த அறிமுகமில்லாத காடுகளுக்குள் ஓடினான். அவன் மனம் மின்னல் வேகத்தில் வேலை செய்தது. பிரிந்து செல்லுங்கள் என்று அவன் கட்டளையிட்டது ஒரு விதத்தில் நல்லது. அவர்கள் நால்வரையும் ஒரே நேரத்தில் பிடிப்பது கடினம். கொற்றன் ஒரு காட்டையே தன் உள்ளங்கையில் வைத்திருப்பவன். அவன் எளிதில் தப்பித்திருப்பான். இளமாறனும் கருணாவும் திறமையானவர்கள். அவர்களும் பிடிபடமாட்டார்கள் என்று அவன் மனம் நம்பியது. ஆனால் இப்போது அவனை துரத்துபவர்களிடமிருந்து அவன் எப்படி தப்பிப்பது? காடு அவனுக்கு புதியது. மரங்கள், செடிகள், பாதைகள் எதுவும் அவனுக்கு பரிச்சயமில்லை. ஆனால் கடல் அவனுக்கு ஒன்றை கற்றுத்தந்திருந்தது. இயற்கையின் மொழியை எப்படி புரிந்து கொள்வது என்பதுதான் அது. அவன் ஓடும் நீரின் சத்தத்தைக் கேட்டும் பாறைகளின் சரிவை கவனித்தும் தன் பாதையை தேர்ந்தெடுத்தான். அவன் தன் உடைகள் கிழிவதை பற்றியோ முட்கள் கீறுவதை பற்றியோ கவலைப்படவில்லை. பல மணி நேர ஓட்டத்திற்குப் பிறகு அவன் ஒரு பெரிய ஆற்றின் கரையை அடைந்தான். அவன் திரும்பி பார்த்தான். துரத்தி வருபவர்களின் சத்தம் இன்னும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. ஆற்றை கடந்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். அவன் சற்றும் யோசிக்காமல் அந்த கொந்தளிக்கும் ஆற்றில் குதித்தான். நீச்சல் அவன் இரத்தத்தில் ஊறிய கலை. அவன் ஆற்றின் நீரோட்டத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டு சத்தமின்றி நீந்தினான். அவன் தன் தலையை நீருக்குள்ளேயே வைத்துக்கொண்டு மூச்சு விடுவதற்காக மட்டும் சில நொடிகள் வெளியே வந்தான். அவன் கரையை அடைந்து மறுகரையிலிருந்த பாறைகளுக்குப் பின்னால் மறைந்தபோது நாகசேனனின் வீரர்கள் ஆற்றின் மறுகரையை அடைந்தனர். அவர்கள் ஆற்றில் குதித்து.